ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வியாழக்கிழமை காலையில ஆண்டவருடைய அருளை பெற்று சுகமாயிருப்பீர்களாக, மனரம்யமாயிருக்க என் தேவனாகிய கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த காலை நேரத்தில் நம்ம அடிக்கடி தியானம் பண்ணியிருக்கிற ஒரு வேத பகுதியை உங்களுக்கு வாசிக்க போகிறேன். 46ஆம் சங்கீதத்தின் 10ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே நான் உயர்ந்திருப்பேன். அதற்கு அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லுகிறதற்கு முன்னதாக முதலாம் வசனத்துல என்ன அழகான ஒரு வார்த்தையை இந்த சங்கீதத்தின் ஆக்கியோன் எழுதியிருக்கிறார். தேவன் நமக்கு அடைக்கலம், பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணை. A very present help in the time of need, distress. அது சொல்லி அடுத்த வசனத்தில் சொல்லும் பொழுது, ஆகையால், அதாவது தேவன் நமக்கு அடைக்கலமாக இருக்கிறதுனாலே, தேவன் நமக்கு பலனாக இருக்கிறதுனாலே, தேவன் நமக்கு ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக இருக்கிறதுனாலே, பூமியே நிலை மாறி போனாலும், மலைகளே நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்களெல்லாம் அதிர்ந்தாலும், என்னை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நாம் பயப்படும், நாம் பயப்படும். ஏன் என்று கேட்டால், முன்பு ஒரு முறை சொல்லியிருக்கிறேன், தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். இந்த நாள் காலையிலே தேவன் உங்களுக்கு சகாயம் பண்ணுவாராக. கர்த்தர் உங்கள் நடுவில் இருப்பாராக. கர்த்தர் உங்கள் குடும்பத்தின் நடுவில் இருப்பாராக. கர்த்தர் உங்கள் தொழில்களின் நடுவில் இருப்பாராக. கர்த்தர் உங்களுடைய படிப்பின் நடுவில் இருப்பாராக. உங்கள் பிரயாணத்தின் நடுவில் இருப்பாராக. May you have a life that is Christ centered. கிறிஸ்துவை மையமாய் கொண்ட ஒரு வாழ்க்கையை இந்த வியாழக்கிழமை காலையில தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஏனென்று கேட்டால், சங்கீதத்தை முடிக்கும் போது என்ன சொல்கிறார் என்று கேட்டால், கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், நான் ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். இன்னொரு விதத்தில் சொன்னால் எல்லாரிலும் உயர்ந்தவராய் நான் காணப்படுவேன். அந்த சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இந்த யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமான இந்த நாளிலே நம்ம அதை அனுபவிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்று மாலை சகோதரர்களின் ஜெபம் 7 மணிக்கு நடக்கும். சகோதரர்கள் அனைவருமாய் கூடி வாருங்கள். கர்த்தர் செய்த அதிசயங்களை தியானிப்போம், சிந்திப்போம், அதற்காய் துதிப்போம். இன்னும் மேலான அதிசயங்களை காணும்படியாய் நாம் ஜெபிப்போம். நம்முடைய தேசத்துக்காக, லோகத்தின் பல தேசங்களுக்காக, உலகம் எங்கிலும் உள்ளதான சூழ்நிலைகளிலே கர்த்தர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்துவதற்காக கூடி ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே மிகவும் பழக்கப்பட்ட ஒரு வேத பகுதி நாளிலே எங்களுக்கு தியானிக்கும்படியாக கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, நீர் எங்கள் அடைக்கலமும் நீர் எங்கள் பெலனும் எங்கள் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாயிருப்பீர். நீர் எங்கள் நடுவில் இருக்கிறபடினால் நாங்கள் அசைய மாட்டோம். இன்று அதிகாலையில் எங்களுக்கு சகாயம் பண்ணுவீர். இதை நம்பி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாள் முழுதும் இந்த வசனத்தை தியானித்து தியானித்து எங்கள் உள்ளங்கள் பொங்கி நிறைந்து வாழ எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். துதி கனமெல்லாம் உமக்கே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், பூமி நிலை மாறினாலும், பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், அதன் ஜலங்கள் பொங்கி நடுக்கலில் விழுந்தாலும் நாம் பயப்படும். தேவரீர் அதற்கு சகாயம். God bless you abundantly again and again and again and again. Amen.